panithuligal பதினைந்தாவது மூல உபதேசமான ஞானஸ்நானம் ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சேவைக்காக சுத்திகரிக்கப்படுதல். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். மத்தேயு மூன்று பதினொன்று. தங்கம் முதல்ல தூய்மையான நிலையில இருப்பதில்லை. தாமிரம், துத்துநாகம், இரும்பு, வெள்ளி போன்ற அசடுகள் அதில் கலந்திருக்கும். அதை இருபத்தி நாலு கேரட்டு தங்கமாக மாற்றுவதற்கு சுத்திகரிக்க வேண்டும். தங்கத்தை அமிலம், நெருப்பு, மின்சாரம் போன்ற அனைத்தாலும் சுத்திகரிப்பாங்க. வேதாகமம் சொல்லுகிற மிக பழமையான முறை அதிக அளவு வெப்பத்தை பயன்படுத்துவது ஆகும். வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும் என்று நீதிமொழிகள் பதினேழு மூணுல வாசிக்கிறோம். இயேசு ஞானஸ்நானம் பெற்ற போது பரிசுத்த ஆவியின் விசேஷித்த பொழிவை பெற்றார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார் என்று மத்தேயு மூன்று பதினாறுல வாசிக்கிறோம். தண்ணீர் ஞானஸ்நானமோ ஆவி ஞானஸ்நானமோ ஒன்றாக நடப்பதை இது வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று யோவான் ஸ்நானகன் கூறுகிறார் என்று வசனம் பதினொன்றுல வாசிக்கிறோம். கர்த்தர் தம் மக்களின் பாவத்தை நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் கழுவுவார் என்றும், உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிடுவார் என்றும் இந்த சுத்திகரிப்பு முறையை ஏசாயா நான்கு நான்களையும் ஏசாயா ஒன்று இருபத்தைந்திலும் சுட்டி காட்டுகிறார். நம்முடைய அர்ப்பணிப்பை ஞானஸ்நானத்தின் மூலம் காட்டும்போது ஆவியானவர் வழக்கில் பிரவேசித்து சகல அநியாயத்தையும் அகற்றுகிற செயல்முறையே தொடங்குகிறார். ஆனால் நாம போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு இருபத்தி மூன்று பத்துல யோபு பக்தன் கூறுகிறார். இன்றைய செயலில் காட்டுங்கள். தங்கத்தை சுத்திகரிக்கிற செயல்முறையை விளக்குகிற ஒரு கட்டுரையை வாசித்து பாருங்க. ஆவியானவர் உங்கள் இருதயத்தை சுத்திகரிக்கும் செயல்முறையை அது எவ்வாறு விவரிக்கிறது என்று யோசித்து பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எண்ணாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி மூன்று, ஒன்று பேதுரு ஒன்று ஏழு, வெளிப்படுத்தல் மூன்று பதினெட்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.